நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கரும்பு எப்படி பயிரிடுறாங்க, அதுக்கு நிலத்தை வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க, தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கரும்புக்கு வந்து பயிரிடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து நிலத்தில் இயற்கை உரத்தெல்லாம் போட்டு நல்லா உழுதுருவாங்க. உழுதுட்டு இதை வந்து நல்லா மிருதுவானதாக ஆக்கிடுவாங்க. மண்ணெல்லாம் வந்து உதிரி உதிரியாக வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது. இறுக்கமாக இல்லாமல் உதிரியாக பயிரிடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து மண்ணை நல்லா விழுதுருவாங்க. விழுதுட்டு இது மாதிரி வந்து காணி இழுத்துருவாங்க. இந்த காணி ஏன் இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிரிடக்கூடிய கரும்பாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், மற்ற பயிர்களாக இருக்கும் பொழுது தண்ணி விடும் பொழுது எல்லா இடங்களுக்கும் போகணும், எல்லா பயிர்களுக்கும் போகணுங்கிறதுக்காண்டி இப்படி காணி இழுத்துருப்பாங்க. இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலை வச்சு நம்ம அழுத்தினா கூட கால் வந்து உள்ளே போகும், அந்த அளவுக்கு மிருதுவானதாக இருக்கும். இந்த காணி இழுத்துட்டதுக்கப்புறம் இதில் வந்து கரும்பு வந்து பயிரிடுவாங்க. இந்த கரும்பு வந்து பார்த்திங்கன்னா விதைக்காண்டி கரும்புகள் வந்து நீள நீளமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்குவாங்க. அது வந்து பில்லு கரும்புன்னு சொல்லுவாங்க. அந்த பில்லு கரும்பு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வந்து கணுக்கள் இருக்கும். அந்த கணுக்கள் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு வளர ஆரம்பிக்கும். அதனால் அவங்க வந்து இந்த பில்லு கரும்பு வந்து நறுக்குவாங்க. மூணு கணு இல்லை நாலு கணு இருக்கிற மாதிரி அவங்க வந்து நறுக்குவாங்க. இந்த கரும்பு கூட இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கரும்பு நறுக்கிறப்ப நான் இல்லை இருந்ததுன்னா அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு செஞ்சுருப்பேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இப்படி தான் அவங்க நறுக்கியிருப்பாங்க. இந்த கரும்பு வந்து அவங்க வந்து பயிரிடும்போது ரொம்ப நெருக்க நெருக்கமாக பயிரிட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு அதை வந்து முழுவதுமாக வந்து பயிரிடுவாங்க. அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நீள நீளமாக அப்படியே பயிரிட்டுருக்காங்க. காணுகள் வந்து அப்படியே நேர் நேராக இழுத்துருக்காங்க. இதுக்கு தேவையான உரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட உயரம் அது வந்ததுக்கப்புறம் அதில் வந்து தேவையான இன்னும் வளர்கிறதுக்கான தேவையான உயர உரத்தை வந்து இதில் போட்டுருவாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட உயரம் வர்ற வரைக்கும் தான் இதில் வந்து உரங்களை போட முடியும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னா இதுக்குள்ளே போக முடியாது. தோகையெல்லாம் பெருசாக வளர்ந்து உள்ளே போனாலே கிழிக்கிற நம்ம உடம்புல வந்து கிழிச்சிரும். அதனால் ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்ததுக்கு மேலே உரத்தெல்லாம் அதில் போட்டுருவாங்க. இது வந்து முழுமையான உயரம் வந்தால் தான் ஓரளவுக்கு நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வர அளவுக்கு இருக்கும். இது வந்து ஒரு வருட காலத்துக்கு இப்படியே விட்டுருவாங்க. அதை விட்டுட்டு ஒரு வருட காலம் வந்ததுக்கப்புறம் முழுமையாக அது வந்து வளர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணுவாங்க. இதை திரும்பவும் அவங்க வந்து அறுவடை பண்ணிவிட்டு அவங்க திரும்பவும் கரும்பு வந்து பயிர் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அதை வந்து முழுவதுமாக இந்த வந்து கரும்பு வந்து பிடுங்க மாட்டாங்க. வேருக்கு கொஞ்சம் மேலே அதை வச்சு வெட்டுவாங்க, மேலே தெரிகிற மாதிரி. அதை வந்து கட்டை கரும்புக்கு பயன்படுத்திக்குவாங்க. கட்டை கரும்பு அதை திரும்ப அவங்க வந்து வேறு ஏதாவது பயிர் மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையுமே முழுவதுமாக உழுதுட்டு வேறு ஏதாவது பயிர் பண்ணுவாங்க. கட்டை கரும்பு எப்படி பயிரிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னொரு வீடியோ இது தொடர்ந்து இன்னொரு வீடியோ போடுறேன். கட்டை கரும்பு எப்படி பயிரிடுறாங்க பற்றி அதை பற்றி நான் போடலான்னு இருக்கேன். இதை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த ஒரு வருட காலம் முடிந்ததுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ நிஜமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.